பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 91, இறை வார்த்தை 11. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களை ஆசீர்வதிக்க உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தேடி வந்திருக்கின்றார். உங்களுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட காயங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதே போல் உங்களுடைய தேவைகள் என்ன என்பதையும் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அவை அனைத்தையும் நன்றி நிறைந்த ஒரு ஜெபத்தோடு நற்கருணை நாதரிடம் ஏறெடுங்கள். அவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய காயங்களை அவர் ஆற்றுவார். பிரியமானவர்களே, இன்னும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு பேச வேண்டுமே என்றால் என்னுடைய மொபைல் நம்பர் இந்த ஸ்கிரீனிலே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுக்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுக்காக தன் தூதர்களுக்கு கட்டளை இடுகின்றார். கடவுள் உங்களை பாதுகாக்க, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களோடு கூட இருக்க, உங்களை பலப்படுத்த, உங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்ற இந்த நாளிலே தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கின்றார். எதற்காக தெரியுமா? நீங்கள் இந்த உலகத்தில் அழிந்து போய்விடக் கூடாது, நீங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது, சாத்தான் உங்களை தன்வயப்படுத்திவிடக் கூடாது, சாத்தான் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்காக தூதர்களை கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தூதர்களின் பல வகைகள் இருக்கின்றன. மொத்தம் 12 வகையான தூதர்கள் உண்டு. அதிலே 3 வகையான தூதர்கள் லூசிபருடைய தலைமையிலே ஆண்டவர் கொடுத்த அந்த பொறுப்பில் இருந்து தன்னுடைய பொறுப்பை இழந்து போனார்கள். அவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் சாத்தான் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கக்கூடிய அந்த நரகம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அது போக 9 வகையான வானதூதர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு வானதூதர்களும் அவர்களுடைய பணியை செய்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பான வானதூதர் தான் நமக்கு காவல் தூதராய் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். எனவே நம்மோடு கூட தங்கி இருக்கக்கூடிய, ஒவ்வொரு நாளும் நமது குரலை கேட்கக்கூடிய, ஒவ்வொரு நாளும் நம்மிடம் மனம் விட்டு பேசக்கூடிய அந்த வான தூதர்களை பயன்படுத்த வேண்டும். நமது ஜெபங்களை அவர்கள் சுமந்து செல்லக்கூடிய ஒரு கருவியாக இருக்கிறார்கள். எனவே நம்மளுடைய ஜெபங்களிலே நேர்மை இருந்துச்சுன்னா, நம்முடைய ஜெபங்களிலே உண்மை இருந்தால், நம்முடைய ஜெபங்களிலே உண்மையான பக்தி இருந்து என்றால் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கின்றார். சில நேரங்களிலே நாம் செல்லக்கூடிய இடங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த இடத்தை, அந்த வழியை பாதுகாக்க வான தூதர்களுக்கு அவர் கட்டளை இடுகின்றார். உங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி அவர் கட்டளை இடுகின்றார். அதே போல் சங்கீதம் 91:10 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய வீட்டை சுற்றிலும் வான தூதர்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நான் ஒரு காட்சியை கண்டேன். நான் குருத்துவத்திற்கு படிப்பதற்காக, ஒரு குருவானவராக மாறுவதற்காக நான் ஆண்டவரிடம் இருந்து ஜெபித்தேன். கடைசியாக எனக்கு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பை ஏற்று அடுத்த நாள் என்னுடைய குருத்துவ படிப்பிற்காக நான் செல்ல வேண்டி இருந்தது. அந்த இரவிலே நான் என்னுடைய வீட்டின் மாடியில் போய் முழங்கால் படியிட்டு விண்ணகத்தை உற்று நோக்கி கரங்களை விரித்து ஆண்டவரிடம் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருந்தேன். ஆண்டவரே, நீர் என்னை உமது பணிக்கு அழைத்திருப்பது மிகவும் தெளிவாக இருக்கின்றது. எனவே உம்முடைய அழைப்பை ஏற்று நான் உமது பணியை தொடர நான் கடந்து செல்கின்றேன். எனவே என்னுடைய தாயாரை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு யாரும் கிடையாது, தனி ஒரு மரமாக நிற்கிறார்கள். எனவே நீர்தான் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்த பொழுது அன்பார்ந்தவர்களை, ஆண்டவர் தெளிவான ஒரு காட்சியை எனக்கு கொடுத்தார். அந்த காட்சியிலே என்னுடைய வீட்டின் மேலே 4 முக்கிலும், உங்களுக்கு தெரியும், ஒரு வீடு கட்ட வேண்டுமே என்றால் அதற்கு ஒரு 4 அந்த முக்கு இருக்கும். அந்த 4 முக்கிலுமே அந்த உயரத்தில் வான தூதர்கள் எரிகிற ஒரு வாளோடு 4 பேர் நிற்பதை என்னால் பார்க்க முடிந்தது. அன்பார்ந்தவர்களே, இன்னும் அந்த நிகழ்ச்சியை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் என்னுடைய உடலிலே அந்த புல்லரிக்கிறது, கூஸ்பம்ப் என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த காட்சியை கண்ட பொழுது முழங்கால் படியிட்டு ஜெபித்த நான் என்னுடைய ஜெபத்தை முடித்துவிட்டு ஆண்டவரிடம் சொன்னேன், ஆண்டவரே, இந்த நாளிலே நான் உண்மையிலே விசுவசிக்கின்றேன், நீர் இந்த வீட்டையும் என்னுடைய தாயாரையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீர் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று சொல்லி என்னுடைய ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தாயாரை நான் அங்கிருந்து குருத்துவ படிப்பிற்காக கடந்து சென்றேன். எவ்வாறு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானை பார்த்து அழகாக சொன்னாரோ, இதோ உம் தாய், இதோ உம் மகன் என்று தன்னுடைய தாயாரை நோக்கி சொன்னாரோ, அதே போல் ஆண்டவர் இன்னும் பொறுப்படுத்தி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். நானே உங்களுக்கு ஒரு சாட்சியாக நிற்கின்றேன். பாருங்கள், திருப்பாடல்கள் 121:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்றும். ஆண்டவர் நம்மை காத்தருளுகின்றார். இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை காத்தருள்கின்றார். நாம் போகும் போதும் உள்ளே செல்லும் பொழுதும் வெளியிலே வரும் பொழுதும் ஆண்டவர் நமக்கு பக்கத்துணையாய் இருக்கிறபடியினால், தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால், நீங்கள் வேலைக்கு சென்றாலும் பயணம் மேற்கொண்டாலும் திரும்பி வருவது வரை ஆண்டவர் உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வான தூதர்களை எப்பொழுதும் கண் முன்பாக வைத்து நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 121:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வல பக்கத்தில் உள்ளார், அவர் உனக்கு நிழலாய் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நமக்கு நிழலாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து அவரை வலப்புறத்தில் வைத்து அவரை நோக்கி நாம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் உயிருள்ள தெய்வமாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. சர்வ வல்லமை படைத்த தெய்வமாய் எங்கள் நடுவில் இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் கண் மணி போல் எங்களை பாதுகாத்து, எங்களை சீர்தூக்கி, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை பலப்படுத்தி வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் செல்கின்ற இடத்தில் உமது வான தூதர்களை அனுப்பி வாதை எங்களை அணுகாதபடி எங்களை பொறுப்படுத்திக் கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் எங்களையும் எங்களை சூழ்ந்து இருக்கிறவர்களையும் எங்களை சார்ந்து இருக்கிறவர்களையும் இதோ உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தீயோரின் கையினின்று ஆண்டவரே நீர் எங்களை விடுவிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எரேமியா 15:21 சொன்னதுபடி தீயோனின் கையில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னீரே. உமது வார்த்தையை விசுவசிக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் வீழ்ந்து போய்விடாதபடி, தவறிழைத்து என் ஆண்டவரை வருத்தப்பட செய்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இந்த அருமையான நேரத்திலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களை, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.